அயனி குடி கொண்ட மகமாயி
ஓடியம்மா
நாட்டமலை எல்லை விட்டு
ஓடியம்மா
அயனி ஆடி வர வேணும் அம்மா. நாட்டமலை எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
நாட்டமலை எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
நாட்டமலை எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா தாயே வேணும் அம்மா.
அந்த நாட்டாமலை எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா தாயே வேணும் அம்மா.
தாயே திருவத்தோடு எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
ஓடியா அந்த திருவப்பூர் எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
நாட்டமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
ஏ ஓடியா அந்த நாட்டாமலை எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
நாட்டமலை எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா தாயே வேணும் அம்மா. எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா தாயே வேணும் அம்மா. கொண்டையூரே எல்லையிலே தாயே எல்லையிலே அவள் காக்கும் முத்துமாரி தாயே முத்துமாரி.
அந்த திருவப்பூர் எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி தாயே முத்துமாரி.
கொண்டையூர் இல்லை
ஏ நிறையிட்டு
அவன் கொண்ட முத்துமாரி அடிமாமா தாயே அடிமாமா அங்காரே கோபம் கொண்டு அடிமாமா.
முத்துமாரி ஆடிவாமா தாயே பாடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
மஞ்ச முகத்தழகி மஞ்ச முகத்தழகி அடிவர வேணும் அம்மா.
எல்லையிலே முகத்தழகி வேண்டும் அம்மா.
அடிவாமா தாயே அடிவாமா அங்காரே கோபம் கொண்டு அடிமாமா.
ஆடிவாமா தாயே பாடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
இந்த ஆறு கரங்கள் இருக்கின்றது. இந்த ஆறு கரகத்தை எடுத்து ஆட வேண்டும் தாயே. நமது ஊரை கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த தெய்வம் காளியம்மன், முத்தாளம்மன், பகவதி அம்மன் என்று சொல்லப்பட்ட தெய்வமும், அந்த பெரிய கருப்பு சின்ன கருப்பு என்று சொல்லக்கூடிய தெய்வமும், ஆண்டிச்சாமி என்று சொல்லக்கூடிய தெய்வம், மதுரவீரசாமி என்று சொல்லக்கூடிய தெய்வம், வேட்டைக்காரன் என்று சொல்லக்கூடிய தெய்வமாகப்பட்டது. இந்த ஊரை கட்டி காப்பது உண்மையாக இருந்தால் இப்பொழுது எங்கள் கண்முன்னே காட்சி கொடுத்த இந்த ஏழு சக்தி கரகத்தை எடுத்து ஆட வேண்டும் தாயே.
இப்பொழுது இந்த எஸ்கோடை கிராமத்தில் கிராம நாம தேவதைகளை தவிர குலக்கிழமை ஏகப்பட்ட தெய்வங்கள் உள்ளன. அதே போல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று மிகவும் சக்தி வாய்ந்த உலக கடவுளாகிய ஆண்டிசாமி தெய்வத்திற்கு குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த அனைத்து கிராம தேவதைகளும் குல தெய்வங்கள் அனைவருமே வந்து காட்சி கொடுத்து மக்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும். அம்மா ஓடி வாருங்கள் தாயே,
தாயே கொண்டையூர் எல்லையிலே தாயே நீ குடிகொண்ட மகமாயி எல்லை விட்டு தாயே நீ ஆடி வர வேணும் அம்மா.
ஓடி வாடா, ஓடியா ஓடியா. ஆமா,
அம்மா கொண்டையூரு கொண்டையூரு எல்லை விட்டு எல்லையிலே ஓடி வந்த ஓடி வந்த முத்து மாரி முத்து மாரி
எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு நீ ஓடி வர ஓடி வர வேணும் அம்மா, வேணும் அம்மா.
ஐந்து தலை ஐந்து தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
நாகம் போலே நாகம் போலே ஐந்து தலை ஐந்து தலை நாகம் போலே நாகம் போலே நீ ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா, வேணும் அம்மா.
நாகம் போலே நாகம் போலே பத்து தலை பத்து தலை நாகம் போலே
நாகம் போலே. உட்கார உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார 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 விடுவா.
வந்தது தெய்வம் இருந்தா அப்படியே கரகத்தை கீழே போடக்கூடாது, அப்படியே எந்திரிச்சு பாடுங்க.
நில்லுப்பா, அப்படியே நில்லு.
மீதியெல்லாம் மீதிக்கு யார் வர்றது?
தாயே சதா சமயபுரா சமயபுரா தாயே சரித்தது கண்ணபுரா கண்ணபுரா
சமயபுர தாயே சதுச்சது கண்ணாபுரே கண்ணாபுரா.
சமயபுரா எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடிவர வேணும் அம்மா வேணும் அம்மா. உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே அடிவர வேணும் அம்மா வேணும் அம்மா.
தாயே உத்தமியே பத்தினியே பத்தினியே தாயே அடிவர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
அம்மா வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே சொல்லி பிறந்தவளே பிறந்தவளே.
மத்த முகத்தழகி முகத்தழகி தாயே அடிவர வேணும் அம்மா வேணும் அம்மா.
மத்தாய் முகத்தழகி முகத்தழகி தாயே அடிவர வேணும் அம்மா, வேணும் அம்மா.
அம்மா திரிசுல கையில் கொண்டு கையில் கொண்டு தாயே அடிவர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கையில் கொண்டு கையில் கொண்டு தாயே அடிவர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. பஞ்சு தலை நாகா போலே நாகா போலே தாயே அடிவர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. பத்து தலை நாகா போலே நாகா போலே தாயே பரந்தோடி வாரும் அம்மா மகமாயி.
பெண்கள் தயவு செய்து போர்வை பத்திரம் எடுத்துருங்க. இந்த கரகத்தை எடுத்தாடணும் தாயே. இந்த கரகத்தை எடுத்தால் பத்திரம் எடுத்துருங்க தாயே.
படுத்துக்களை எழுப்பிடுங்கம்மா, எந்திரிச்சு உட்காருங்கம்மா,
படுத்துறவங்க பக்கத்துல எழுப்பி விட்டுருங்க.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
ஆண்கள் கைதட்டி விசிலடிச்சு ஆராதனை பண்ணுங்க, பெண்கள் குலவிட்டு ஆராதனை பண்ணுங்க பாப்பா. அம்மனுக்கு பிடிச்சது கும்மி சத்தம் குலவ சத்தம். மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு முன்னாடி மனிதர் வெக்கப்படக்கூடாது. அப்படியே குலவ சத்தம் போடுங்க பாப்பா.
எந்த அளவுக்கு ஆராதனை செய்கின்றமோ அந்த அளவுக்கு இந்த குல தெய்வங்கள் அனைத்துமே கிராம தெய்வங்கள் எல்லாத்துமே மகிழ்ச்சி பெறும். தெய்வங்கள் மகிழ்ச்சி பெற்றால் நமக்கு மகிழ்ச்சி கொடுப்பார்கள். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட தெய்வ சக்தி உள்ள நாடகத்தை வைத்திருக்கின்றோம். ஆகையால் அனைவருமே ஆராதனை செய்தால் மிகவும் இன்புற்று வருவார்கள்.
குலவ சத்தம் போடுங்க. ஆண்கள் கைதட்டி விசிலடிச்சு ஆராதனை பண்ணுங்க.
விசில் அடியா நீதான், என்ன நீதான்?
தாயே வாரும் அம்மா காளி தேவி தாயே வாரும் அம்மா.
தாயே அதிபரசக்தி அன்னையே, இந்த மண்ணுலகிலே உனக்கு அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டோம். இந்த ஏழை சக்தியும் ஒரு சக்தியாக உதவாக வேண்டும். எங்க இருக்கின்றாய் காளியம்மா? இந்த சக்கரமுனை ஒன்றில் அமர்ந்திருக்கும் குடிகொண்டிருக்கும் அந்த முத்தாளமா தாய கனிமறை, இந்த எண்ணி ஆயிரம் கொடை என்னமா ஆயிரம் கொடை என்று சொல்லக்கூடிய இந்த கரந்தாமலை அடிவாரத்திலே காத்துக் கொண்டிருக்கும் காவக்கார தெய்வங்களை எங்க இருக்கின்றாய்? ஒரு வழி வரட்டும். உன்னை எப்படியெல்லாம் வருந்தி அழைக்க வேண்டும். அருள் கொடுக்கும் அன்னையே,
தாயே
பரசக்தியே, இந்த உலகின் காக்கும் என இலாண்ட கொடி பிரமாண்ட நாயகியே, என் தாயே உத்தமி வத்தினி ஒரு சொல் வசகியே, நீ வர வேண்டும் வர வேண்டும். இந்த சக்கரங்குளம் வந்த இணை குடி கொண்டே என் தாயணி காளியம்மா வந்திடம்மா.
ஓடோடி வா தாயே, ஓடி வாமா.
உன்னை வரைந்து அழைத்த போது என் தாயணி வாசலுக்கு வந்திடம்மா. தாயே அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி, அவ அந்தம்மா கோவில் கொண்டா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி, தாயே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் அடி வருவாய் அன்னை முத்து மாரி.
அடி உத்தமியே பத்தினியே அம்மா முத்து மாரி, இந்த ஊரை காக்க வந்தவளே அம்மா முத்து மாரி.
ஓடி வா தாயே. தாயே உத்தமியே பத்தினியே அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி,
அழகு வீரந்தனமா அம்மா முத்து மாரி, அந்த அயோத்தி நகர் பட்டாண்டம்மா அம்மா முத்து மாரி.
தாயே அம்மா முத்து மாரி, தாயே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் அடி வருவாய் அன்னை முத்து மாரி.
உன் சிலம்பு வீரத்தனடி அம்மா முத்துமாரி, அந்த சிவலிங்க பறையிலே அம்மா முத்துமாரி.
அழகு வீரத்தனம்மா அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, அல்லபுர எல்லையிலே தாயே முத்து மாரி.
உன்னை வருந்தி அழைக்கிறனே அம்மா முத்துமாரி, உன் வசதிக்கு கேட்கலையோ அம்மா முத்துமாரி.
தாயே அம்மா முத்து மாரி, தாயே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் அடி வருவாய் அன்னை முத்து மாரி.
இந்த கொல்லத்தை வருந்துவது அம்மா முத்துமாரி, உன் கோவிலுக்கு கேட்கலையோ அம்மா முத்துமாரி.
அம்மா முத்து மாரி, தாயே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் அடி வருவாய் அன்னை முத்து மாரி.
அடி ஒன்னாகரகப்படி அம்மா முத்துமாரி, அப்படி ஓடி வரும் புகாரக அம்மா முத்துமாரி.
தாயே ஒட்டாரகமணி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, ஓடி வர வேணும் அம்மா தாயே முத்து மாரி.
அடி ரெண்டாகரகப்படி அம்மா முத்துமாரி, நீ எடுத்தாலும் புகாரக அம்மா முத்துமாரி.
ரெண்டாம் கரகமணி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, எடுத்தாடு பூங்கரக தாயே முத்து மாரி.
காது ஒன்றும் கேட்காம போயிடும்.
கையை கட்டி உட்காராதே ஆத்தா. ஏன்னா நம்மளது இந்த மந்தையில குடிகொண்டிருக்கும் துடிகார காளியம்மனும் முத்தாலம்மனும் மந்தையம்மனும் பகவதி அம்மன் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஏழு தெய்வங்களும் உண்மையாகவே குடிகொண்டது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்துடைய அருள் சக்தி வேண்டும். தாயே எங்கே இருக்கின்றாய்? ஓடோடி வர வேண்டும் அம்மா.
தாயி உயவரை பராசக்தி, இந்த ஏழு ஊருக்கு சொந்தக்காரர் எங்கே இருக்கின்றார்? இந்த கிராமத்தை காப்பது மெய்யா என்றால் உங்களுடைய குடும்பங்கள் அழைக்கின்றோம். அழைக்கும் குரலுக்கு எங்கிருந்தாலும் ஓடி வர வேண்டும் தாயே. ஒன்னாம் கரகமதை கண்டேன் கண்டேன் தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே.
தாயே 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 ஓடி வர வேணும் அம்மா தாயே தாயே.
ஒன்னாம் கரகமதை கண்டேன் கண்டேன் தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே.
ஒன்னாங்கரகமதி தாயே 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 அடி வர வேணும் அம்மா தாயே தாயே.
அம்மா கரக எடுத்தாரே தாயே கண்மணியே வரும் அம்மா.
தாயே கரகம் எடுத்தாரே தாயே அடி வர வேணும் அம்மா.
அம்மா ரெண்டாம் கரகமதை கண்டேன் கண்டேன் தாயே, ஓடி வர வேணும் அம்மா.